இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கான கல்விச் சான்றிதழை சரிபார்ப்பதில் நடைபெற்ற குளறுபடிகள் காரணமாக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற 127 பேருக்கு வேலை மறுக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சியின் குளறுபடிகள் மற்றும் முறைகேடுகள் பற்றி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தொகுதி 2A நிலையிலான 926 இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணியிடங்களுக்கான முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்ற 50,000 பேருக்கு 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 25ஆம் தேதி முதன்மை தேர்வு நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு நேர்காணல், கலந்தாய்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகள் நிறைவடைந்து கடந்த ஜூன், ஜூலை மாதங்களில் முடிவுகள் வெளியிடப்பட்டன. தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் தேர்ச்சி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அதன் பின் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களில் 163 பேருக்கு கடந்த ஜூலை 11ஆம் தேதி கடிதம் எழுதிய தேர்வாணையம் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கான கல்வி தகுதியாக பிபிஏ, பிகாம், பிகாம் கணினி பயன்பாடு, பிஏ கூட்டுறவு, பிஏ பொருளியல், பிஏ கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப், பிபிஇ ஆகிய படிப்புகள்தான் அறிவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் சிலர் பிகாம் கணக்கு பதிவியல் மற்றும் நிதி பட்டம் பெற்று அந்த தகுதியை கொண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்கள் தாங்கள் பெற்ற பட்டம் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட கல்வித் தகுதிக்கு இணையானது என்பதற்கான அரசாணையை ஜூலை 22ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. அதன்படி அரசாணை தாக்கல் செய்யாத தேர்வர்களின் தேர்ச்சியை ஆணையம் தன்னிச்சையாக ரத்து செய்துவிட்டது. அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த தேர்ச்சி சான்றுகளும் திரும்பப் பெறப்பட்டு விட்டன. இதன் பின்னணியில் பல்வேறு குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடந்திருக்கின்றன. ஆள்தேர்வுக்கான அறிவிக்கையில் தேர்வாணையம் குறிப்பிட்ட பிகாம் படிப்பு தவிர வேறு சில பிகாம் பிரிவுகளை சேர்ந்தவர்களும் விண்ணப்பித்தது உண்மை. தொகுதி 2, தொகுதி 2A பணிகளுக்கான தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 6 நிலைகளில் அவர்களின் கல்வித் தகுதி மற்றும் அதற்கான சான்றிதழ் சரிபார்ப்புகள் நடத்தப்பட்டன. அப்போதே வேறு பிரிவுகளில் பிகாம் படித்தவர்கள் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கு தகுதியற்றவர்கள் என்று அறிவித்திருந்தால் அவர்கள் தொகுதி 2A பிரிவில் உள்ள வேறு 59 வகையான பணிகளை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். ஏதேனும் ஒரு பட்டப்படிப்புதான் கல்வி தகுதி என்பதால் அவர்கள் சேர்வதற்கு எந்த தடையும் இருந்திருக்காது. ஆனால் 6 நிலைகளில் நடத்தப்பட்ட சான்றிதழ் சரிபார்ப்புகளில் இதை கண்டுபிடிக்க தவறிய தேர்வாணையம் தேர்ச்சி சான்றுகளை வழங்கிய பிறகு வேறு படிப்புகளை படித்தார்கள் என்று காரணம் காட்டி சான்றுகளை பறித்துக் கொண்டு அவர்களுக்கு வேலை வழங்க முடியாது என்று மறுப்பது நியாயமல்ல.
அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்த தவறுக்காக தேர்வர்களை தண்டிப்பது பெரும் தவறாகும். இது மிகப்பெரிய சமூக அநீதியாகும். பிகாம் பட்டப்படிப்பில் வேறு பிரிவை தேர்வு செய்ததாக கூறி வாய்ப்பு மறுக்கப்பட்ட 163 பேரும் ஒரே மாதிரியாக நடத்தப்படவில்லை என்பதுதான் வேதனையான உண்மை. அவர்களில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த 36 பேர் மாவட்ட ஆட்சியராக உள்ள இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவரை அணுகியுள்ளனர். அவரும் தலைமைச் செயலகத்தில் உள்ள மூத்த இ.ஆ.ப. அதிகாரி ஒருவரும் தேர்வாணையத்தில் உள்ள இ.ஆ.ப. அதிகாரி ஒருவரும் வழங்கிய ஆலோசனைப்படி 36 பேரும் தாங்கள் படித்த பிகாம் படிப்பு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கோரப்பட்ட கல்வி தகுதிக்கு இணையானது என்பதை நிரூபிப்பதற்கான அரசாணைக்கு பதிலாக தாங்கள் பெற்ற பட்டச்சான்று உண்மையானது என்பதற்கான உண்மைத்தன்மை சான்றை மட்டும் தாக்கல் செய்தனர். இ.ஆ.ப. அதிகாரிகளின் அழுத்தத்தால் தேர்வாணையமும் அதை ஏற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட 36 பேருக்கும் பணி வழங்கியுள்ளது. அவர்களுக்கு நாளை முதலமைச்சர் பணி நியமன சான்று வழங்கவிருக்கிறார். அவர்களைப் போலவே மற்ற 127 பேரும் உண்மைத்தன்மை சான்று வழங்கும்படி சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களை அணுகிய போது அவர்கள் எவருக்கும் உண்மைத்தன்மை சான்று வழங்கக்கூடாது என்று தேர்வாணையம் அறிவுறுத்தி இருப்பதாக பல்கலைக்கழகம் கூறிவிட்டதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆணையம் கோரிய அரசாணையை தாக்கல் செய்ய முடியாத நிலையில் தங்களின் தகுதிக்கு ஏற்ப வேறு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்க மறுத்த ஆணையம் அவர்கள் அடுத்த முறை புதிதாக தேர்வு எழுதித்தான் வேலை பெற முடியும் என கூறிவிட்டது. அறிவிக்கப்பட்ட கல்வித் தகுதி இல்லை என்று தேர்ச்சி ரத்து செய்யப்பட்ட 163 பேரில் 36 பேருக்கு மட்டும் பணி வழங்குவது எந்த வகையில் நியாயம் என தெரியவில்லை. இ.ஆ.ப. அதிகாரிகள் சிலர் இணைந்தால் ஆணையத்தின் விதிகளை மாற்றலாம் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அதன் புனிதத்தை இழந்துவிடும். தேர்வாணையத்திற்கு தலைவர்கள், உறுப்பினர்கள் இருக்கும் நிலையில் இ.ஆ.ப. அதிகாரிகள் சிலர் இணைந்து ஆணையத்தை தங்களின் விருப்பப்படி ஆட்டி வைப்பதை அனுமதிக்க முடியாது. இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தகுதியற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்ட 36 தேர்வர்கள் இ.ஆ.ப. அதிகாரிகள் சிலர் கொடுத்த அழுத்தத்தால் பணியில் சேர்க்கப்பட்டதன் பின்னணியில் நிகழ்ந்த விதி மீறல்கள் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். தேர்ச்சி சான்றிதழ் ரத்து செய்யப்பட்ட 127 பேரும் தாங்கள் படித்த கல்வி நிறுவனங்களில் இருந்து உண்மைத்தன்மை சான்று பெற்றுக் கொடுத்து இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணியில் சேர அனுமதிக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பில்லை என்றால் அவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேறு 2A தொகுதி பணி வழங்கப்பட வேண்டும். அதுவரை மற்றவர்களுக்கு முதலமைச்சரின் கைகளால் பணி நியமன சான்று வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.